அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களை. மீண்டும் ஒரு கதை நேரத்தில் சந்திக்கிறோம். இன்றைக்கு வந்து Animal Farm இதனுடைய மூன்றாவது அத்தியாயத்தை பார்க்க போகிறோம். இந்த விலங்குகள் இதுங்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக வயலில் இறங்கி வேலை செய்கிறாங்க. அண்டு மிஸ்டர் ஜோன்ஸ் முதலாளி அவர் இருந்த நேரத்தில் எந்த அளவுக்கு வேலை முடியுமோ அதை விட குயிக்காகவே 2 நாளைக்கு முன்னாடியே அறுவடையும் செஞ்சு முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த முக்கியமாக அந்த வைக்கோல், அதுக்கப்புறம் அந்த தானியங்கள் அதெல்லாம் வந்து கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. யாரும் திருடவில்லை. எல்லா விலங்குகளும் அவர்களுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்கிறாங்க. ஈவன் அந்த கோழிகள், வாத்துகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே மண்ணில் எங்கெங்கெல்லாம் தானியம் விழுந்திருக்கோ அதெல்லாம் உன்னிப்பாக கவனித்து அதையெல்லாம் கொண்டு வந்து அந்த கிடங்களை சேர்த்துட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு கஷ்டம், அந்த டூல்ஸ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அந்த மனுஷ பயல்களுக்காக செஞ்சது. இதை வந்து அந்த விலங்குகள் ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குதுங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதுவும் வந்து அந்த 2 காலில் நின்றுட்டு வேலை செய்யணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அந்த பாக்ஸர் குதிரை அதுதான் வந்து இப்போ 3 குதிரை ஆயிட்டா மாதிரி கஷ்டப்பட்டு வேலை செய்யுது. எப்போ பார்த்தாலும் அதோட ஒரே ஒரு தாரக மந்திரம், நான் இன்னும் கடுமையாக வேலை செய்வேன் அப்படின்னு. ஆனால் இந்த விலங்குகளை எல்லாம் வேலை வாங்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்றிகள். ஏன்னா அவங்களுக்கு வந்து அறிவு நிறைய இருக்கு. All are equal, all animals are equal அப்படின்னாலும் யார் யார் என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்ற பிளானிங் எல்லாம் போடுறது இந்த பன்றிகள் தான் இல்லையா. அதனால இதுங்கெல்லாம் வந்து அந்த மற்ற விலங்குகள் பின்னாடி நின்று காம்ரேட் அப்படிதான் அப்படித்தான் இப்படி வந்து உற்சாகப்படுத்தி கொண்டே இருந்தன. அதனால தான் போல இருக்கு 2 நாள் முன்னாடியே அவங்க அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டாங்க. இப்ப அந்த விலங்குகளுக்கு ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட அவங்க எதிர்பார்க்கல. ஒவ்வொரு வாய் தானியம் அவங்க சாப்பிடும் பொழுதும் இது நாம விலங்குகள் நாமளே சொந்தமா உழைச்சது, யாரோ ஒரு கடுப்பேத்துற முதலாளி வந்து கண்ணாவினான்னு கத்திக்கினே நமக்கு இந்த தீவனத்தை போடலை. அதுலேயும் அந்த முதலாளி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றுத்துக்கும் உதவாத இந்த விலங்குகளை அப்படியே உறிஞ்சி பிழைக்கின்ற மனுஷ பயிலுவன். அவன் யாரும் இங்க கிடையாது. நாமளே உழைக்கிறோம், நாமளே எல்லாரும் அதன் பலனை அனுபவிக்கிறோம். ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி உழைக்கிறோம் அப்படின்னு. அதே மாதிரி இப்போ ஃப்ரீ டைம் வேற நிறைய இருக்குது. ஆனால் அதை என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. இதில் ஏமாத்துறவங்க இல்லையான்னா இருக்கு. அந்த மோலி அப்படின்னு ஒரு குதிரை இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணும், காலங்கத்தால் எழுதுக்காதுங்க, கொஞ்சம் லேட்டாக தான் வேலைக்கு வரும். வந்துட்டு என்ன பண்ணும், டியூட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே கிளம்பி போயிடும். கேட்டால் இல்லை என் குழம்புல வந்து ஒரு கல் பூந்துருச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயிடும். அதுக்கப்புறம் இந்த பூனை இது வேலை செய்கிற இடத்துல இவங்க பார்த்ததே கிடையாது. என்னதான் பண்ணுது, எங்கே போகுதுன்னு யாருக்குமே தெரியாதுங்க. அதே மாதிரி அந்த ஒரு கழுதை ஓல்டு பெஞ்சமின் இருக்கு இல்லையா, இந்த கழுதையை பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஜோன்ஸ் காலத்தில் என்ன மாதிரி வேலை செஞ்சதோ அதே மாதிரி தான் இப்போவும் வேலை செய்யுது. அதிகமாகவும் வேலை செய்கிறது கிடையாது. இல்லை இப்போ நாம தானே வேலை செய்கிறோம், முதலாளி இல்லையே அப்படின்றதுக்காக அதனுடைய வேலையை குறைச்சிக்கிறதும் கிடையாது. எப்போவுமே நிதானமாக ஏதோ ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கோம், அதை மட்டுமே அது செஞ்சிட்ருக்கு. இப்போ மற்ற விலங்குகள்லாம் ஏன்னா அந்த பண்ணையிலேயே ரொம்ப வயசான மூத்த விலங்கு அப்படின்னா அது கழுதை தான். அந்த கழுதைகிட்ட போய் கேட்குதுங்க, நாங்கள் இப்போ தான் வந்து நம்மளை உறிஞ்சி கொழுக்கின்ற முதலாளியை அடித்து துரத்தி விட்டோம், நாமளே உழைச்சி நாமளே சொந்தமாக சாப்பிட்றோம், இது உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா அப்படின்னும் போது அந்த கழுதை ஒன்னே ஒன்று தான் சொல்லிச்சான், கழுதைகள் ரொம்ப காலத்துக்கு உயிர் வாழும், நீங்கள் என்னைக்காவது எப்போவாவது ஒரு செத்து போன கழுதையை பார்த்துருக்கீங்களா? அவ்வளோதான், இதுக்கு மேலே அது எதுவுமே சொல்லாதுங்க. ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட், வேலை கிடையாது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் ஒரு மணி நேரம் லேட்டாக தான் வரும். அந்த பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விழா நடக்கும். அந்த விழாவில் என்ன பண்ணுவாங்கன்னா கொடி ஏற்றுவாங்க. அந்த கொடிக்கு வந்து இந்த பன்றிகள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மிஸ்ஸஸ் ஜோன்ஸ் அவங்களுடைய ரூம்லேருந்து ஒரு பச்சை கலர் துணி எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து பெயிண்டில் குழம்பு அதுக்கப்புறம் கொம்பு இதை வந்து வரைஞ்சிட்டாங்க. வரைஞ்சிட்டு இதை வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கொள்கை விளக்கம், அதுக்கப்புறம் வழக்கம் போல் அந்த பாட்டு பாடுறது, இதெல்லாம் நடக்கும். அந்த பச்சை அந்த நிறம் வந்து அந்த பசுமையான வயல்வெளிகளை குறிக்கின்றது. அதுக்கப்புறம் அந்த குழம்பு கொம்பு இது வந்து உலகம் முழுக்க இந்த விலங்குகளின் ஆட்சி வரப்போகின்றது அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு. இதுதான் வந்து அந்த கொள்கை விளக்கம். இந்த ஞாயிற்றுக்கிழமை செரிமனியும் போது பார்த்தீங்கன்னா நிறைய தீர்மானங்கள்லாம் போடுவாங்க. அண்டு பெரும்பாலும் அந்த தீர்மானங்கள்லாம் பன்றிகள் தான் கொண்டு வரும். அதுக்கப்புறம் எல்லாரும் அந்த ஜனநாயக முறைப்படி ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டு எல்லா விலங்குகளுக்கும் எப்படி ஓட்டு போடுறது அப்படின்னு தெரியும். ஆனால் என்ன தீர்மானத்தை கொண்டு வருது, எதை தீர்மானமாக கொண்டு வருது அப்படின்றது யாருக்குமே தெரியாது. பன்றிகளுக்கு மட்டுமே அது தெரிஞ்சிருக்கு. அண்டு இந்த பன்றிகளில் பார்த்தீங்கன்னா ஸ்னோபால், நெப்போலியன் அப்படின்றது ரெண்டு, இதுங்க மட்டும்தான் வந்து தீர்மானத்தை கொண்டு வரும். இவர் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தால் அது எதிர்க்கும், அது ஒரு தீர்மானம் கொண்டு வந்தால் இது எதிர்க்கும். எப்படியோ ஒரு வழியாக ஏதோ ஒரு முடிவு வந்துடும். அண்டு இந்த செரிமனி மீட்டிங் இதெல்லாம் வந்து அந்த பீஸ்ட்ஸ் ஆஃப் இங்கிலாந்து அப்படின்ற ஒரு பாடலை பாடிவிட்டு அதுக்கப்புறமா அவங்கவுங்க இடத்துக்கு போயிடுவாங்க. இந்த பண்டிகைகள்லாம் என்ன பண்ணுது, இந்த தளவாடங்கள், இந்த குதிரையோட சேணம் அது மாதிரி இதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த ரூமை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த தச்சு வேலை செய்கிறது, அதுக்கப்புறமா இந்த இரும்பு வேலை செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அங்கே ஜோன்ஸோடைய வீட்டில் நிறைய புத்தகங்கள்லாம் இருக்குது. அதை பார்த்து அவங்க கற்றுக்கிறாங்க. அதுலேயும் அந்த ஸ்னோபால் பார்த்தீங்கன்னா புதுசாக கமிட்டி போட்டிருக்காரு. ஆமாம், நிறைய கமிட்டிகள். அதில் பார்த்தீங்கன்னா எக் ப்ரொடக்ஷன் கமிட்டி அப்படின்னு, இது வந்து கோழிகளுக்காக. அதுக்கப்புறம் சுத்தமான வால் கமிட்டி, அதாவது கிளீன் டெய்ல்ஸ் லீக், இது வந்து மாடுகளுக்காக. அதுக்கப்புறமா வைல்டு காம்ரேட்ஸ் ரீ எஜுகேஷன் கமிட்டி, இது என்னன்னா இந்த எலிகள் முயல்கள் இதெல்லாம் வந்து இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணிட்டு இருக்கோம், இந்த கும்பலுக்குள்ளேயே வராது, அவங்களுக்கெல்லாம் அந்த கொள்கையை எடுத்து சொல்வது, இதுதான் வந்து வைல்டு காம்ரேட்ஸ் ரீ எஜுகேஷன் கமிட்டி. அதுக்கப்புறமா வைட்டர் வூல் மூமெண்ட், இது வந்து அந்த ஆடுகளுக்கு, ஏன்னா அந்த ஆடுகள்லேருந்து தானே அந்த வூல் எடுக்கிறாங்க. இது மாதிரி நிறைய கமிட்டி போடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த படிக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு, சொல்லித்தரத்துக்கு இதுக்கு வேற வந்து நிறைய குரூப் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க பன்றிகள். ஆனால் என்னவோ தெரியலங்க, இவ்வளோ கமிட்டி போட்டும் எல்லாமே வேலைக்கு ஆகாமல் போயிடுச்சுங்க. இந்த எலிகள் முயல்கள் இவங்களுக்கெல்லாம் கொள்கை விளக்கத்தை சொல்லி கொடுத்து அவங்கள வந்து பழக்கப்படுத்தணும் அப்படின்றது ஆரம்பத்திலேயே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அதுங்கெல்லாம் இஷ்டத்துக்கு அதுபடி தான் நடக்கும், அதை ஒன்றும் மாற்ற முடியல. இந்த பூனை என்ன பண்ணுது, அந்த ரீ எஜுகேஷன் கமிட்டி அதில் போய் ஒரு நாள் ஜாயின் பண்ணுதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த கொள்கை விளக்கத்தெல்லாம் ரொம்ப பொறுமையாக கேட்குது. கேட்டுட்டு ஒரு நாள் என்ன பண்ணுது, அந்த செவுத்து மேலே சில சிட்டுக்குருவிகள்லாம் உட்காந்துட்டு இருக்கு. உடனே இந்த பூனை அங்கே போயிட்டு, இதை பாருங்க, இந்த அனிமலிசம், இந்த கொள்கை என்ன தெரியுமா, எல்லா விலங்குகளும் காம்ரேட்ஸ், அதனால வந்து யாரும் யாரையும் துன்புறுத்தக்கூடாது, ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை வந்து கொல்லக்கூடாது, இப்படிதான் வந்து இந்த அனிமலிசத்தோட கொள்கை இருக்கின்றது அப்படின்னு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்குதுங்க. ஆனாலும் இந்த சிட்டுக்குருவிகள் கொஞ்சம் சேஃப் டிஸ்டன்ஸ்ல உட்காந்துக்கின்னு தான் இதெல்லாம் கேட்குது. கிட்டத்தட்ட எல்லா விலங்குகளுமே வந்து ஏதோ எழுத படிக்க தெரிஞ்சுக்கிச்சுங்க. ஆனா இந்த பன்றிகள் பக்காவாக கற்று வச்சிருக்குது. இந்த நாய்களுக்கு வந்து படிக்க தெரியும், ஆனா அந்த 7 கட்டளைகள் இருக்கு இல்லையா, அதை தவிர வேற எதையும் படிக்கிறதுல அதுங்களுடைய இன்ட்ரெஸ்ட் போகவே இல்லை. அந்த மியூரியல்னு ஒரு ஆடு இருக்கு, அது வந்து நாய்களை விட நல்லா படிக்க தெரியுது. அதுக்கப்புறம் எப்போவாச்சும் ஒரு துண்டு பேப்பர் பறந்து வந்ததுன்னா அதை வச்சு படிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இந்த பெஞ்சமின் கழுதை இருக்கு இல்லையா, இது வந்து பன்றிகளை மாதிரியே நல்லா படிக்க தெரியும். ஆனால் அது ஏனோ தெரியல, படிக்கிறதுக்கு ஒரு நாளும் அது ட்ரை பண்ணதே கிடையாதுங்க. கேட்டா படிக்கிற மாதிரி ஒண்ணுமே இல்லை, அப்புறம் என்னத்தை படிக்கிறது, இப்படிதான் சொல்லும் அது. அந்த க்ளோவர் இன்னொரு குதிரை, அது வந்து எல்லா எழுத்துக்களையும் A to Z கற்றுக்குச்சு. ஆனால் வார்த்தைகள் ஃபார்ம் பண்ணதுக்கு அது தெரியாது. அதே மாதிரி இந்த பாக்ஸர் இருக்கு இல்லையா, இன்னொரு குதிரை, அதுக்கு பாவம் அந்த 4 எழுத்து, அந்த 4 எழுத்து படிச்சான்னு கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ABCD இது வரைக்கும் தான் வந்ததுங்க. அதை வந்து அப்படியே காலில் வந்து தரையில் வச்சு எழுதும் ABCD அப்படின்னு. அந்த டிக்கு அப்புறம் தாண்டி EFGH அப்படின்னு போச்சுன்னா ABCD மறந்துடும். அதனால் ஐயோ அது மறந்து போச்சு அப்படின்ட்டு மறுபடியும் ABCDக்கு வரும். அது பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த ABCDயோடய நின்றுருச்சு. ஆனால் அதை பொறுத்த வரைக்கும் I will work harder, நான் இன்னும் கடுமையாக உழைப்பேன், இதுதான். அதனால் படிச்சு என்ன படிக்காட்டான வேலை மட்டுமே செஞ்சுட்டு இருப்போம் அப்படின்னு போயிடுச்சுங்க.
கிட்டத்தட்ட எல்லா விலங்குகளும் எழுத படிக்க கத்துக்குச்சு அப்படின்னு சொன்னோம். ஆனால் அதுக்கும் சில விதிவிலக்குகள்லாம் இருக்கு. இந்த ஆடுகள், கோழிகள், வாத்துகள் இதுக்கெல்லாம் வந்து அந்த 7 கட்டளைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து மனப்பாடம் செய்ய தெரியல. இது ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனையா இருக்கு. ஏன்னா அந்த 7 கட்டளைகள் தான் அனிமலிசத்தோட பேக் போனே. அப்புறம் ஸ்னோபால், அந்த பன்றி, அது ஒரு நாள் என்ன சொல்லுது, இது பாருங்க இந்த 7 கட்டளைகள் இது எல்லாருக்குமே கஷ்டமா இருக்கு, அதனால அதை அப்படியே சுருக்கி ஒரே ஒரு கட்டளையா ஒரு கொள்கையா நம்ம மாத்திருவோம். அது என்ன கொள்கை அப்படின்னா, 4 கால் நல்லது, 2 கால் கெட்டது. இதுதான் அனிமலிசம், அந்த கொள்கையுடைய சாராம்சம். இதை மட்டும் ஒருத்தர் முழுசா மனசுல வாங்கினாங்கன்னு சொன்னா, அதாவது விலங்குகள், அவங்க வந்து இந்த மனுஷ பயலோட இன்ஃப்ளூயன்ஸுக்கு என்னைக்குமே ஆளாக மாட்டாங்க. ஆனா பறவைகள்லாம் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். நாங்க நீங்க பாட்டுக்கு 4 கால் நல்லது 2 கால் கெட்டது, நீங்க எங்களுக்கு 2 கால் தானே இருக்குது, அப்புறம் வந்து 2 கால் கெட்டதுன்னா நாங்களாம் என்ன பண்றது அப்படின்ன உடனே ஸ்னோபால் அவர் தானே வந்து அதை சுருக்கி ஒற்றை வரி கொள்கையா மாத்தினவர். அவர் சொன்னதை கேள்வி கேட்டா அவர் சும்மா இருப்பாரா? அது மட்டும் இல்லை, அவர் ரொம்ப புத்திசாலி இல்லையா? காம்ரேட்ஸ், பறவையினுடைய இறக்கைகள், அந்த ரெக்கையை வச்சு தானே நீங்க வந்து முன்னாடி பின்னாடி போறீங்க, மேலே கீழே போறீங்க, பறக்குறீங்க. அப்போ அதையும் நாம வந்து கால்களாகத்தான் கன்சிடர் பண்ண வேண்டும். மனுஷனுக்கும் விலங்குக்கும் உள்ள பெரிய வித்தியாசமே கைகள். அந்த கையை வச்சுதான் மனுஷன் எல்லா கொடுமைகளையும் பண்ணிட்டு இருக்கான். அதனால நீங்க அந்த இறக்கையை கையின்னு நினைக்காதீங்க, அதுவும் கால்கள். ஸோ நீங்களும் அந்த 4 கால் கேட்டகரியில வந்துடுறீங்க அப்படின்னு அருமையா ஒரு முட்டு கொடுக்கறதுன்னு சொல்லாம ஏதோ ஒன்று கொடுத்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்து விட்டது. பறவைகளுக்கு இவ்வளோ பெரிய விளக்கெல்லாம் புரியல, ஆனாலும் சரி ஏதோ சொல்றாரு ஏத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களும் சேர்ந்து 4 கால் நல்லது 2 கால் கெட்டது அப்படின்னு பாட ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த 7 கட்டளைகள் போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு மேல கொட்டை எழுத்துல 4 கால் நல்லது 2 கால் கெட்டது அப்படின்றத எழுதி வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த 7 கட்டளையும் படிக்க முடியாதவங்களுக்கெல்லாம் அதனுடைய சாராம்சம் சுருக்கி ஒன்று கொடுத்துக்கிறாங்க இல்லையா, இதையாவது கத்துக்கங்க, இதுதான் அனிமலிசம் அப்படின்னு. இந்த நெப்போலியன் இருக்கு இல்லையா, அந்த இன்னொரு பன்றி, அதுக்கு வந்து இந்த ஸ்னோபாலோட கமிட்டிகள் மேல கொஞ்சம் கூட ஒரு இன்ட்ரெஸ்டே கிடையாது. அது என்ன சொல்லுதுன்னா, அது பாருங்க, இந்த குட்டி விலங்குகள் அதுங்களுக்கு வந்து எழுத படிக்க கற்றுக் கொடுக்கணும், கல்வியை கொடுக்க வேண்டும், அதுதான் வந்து முக்கியமான விஷயம். ஏன்னா அவங்க பெருசா வளரும் போது கல்வியுடன் வளர வேண்டும் அப்படின்னு. இதை வந்து யாரும் கேட்டதா தெரியல. இதுல பாத்தீங்கன்னா அங்க 2 நாய்கள், அதுங்க என்ன பண்ணுதுங்க, ஒரு 2 மாசம் சேர்ந்து மொத்தமா ஒரு 9 குட்டி போடுது. அந்த குட்டியெல்லாம் பால் குடி மறந்த உடனே அந்த நெப்போலியன் இருக்கு பாருங்க, அதாவது ஸ்னோபால் கமிட்டியை விரும்பாத நெப்போலியன், அது என்ன பண்ணிடுத்து அந்த அம்மா கிட்டேருந்து அம்மாக்கள் கிட்டேருந்து அந்த குட்டிகளை பிரித்து, இல்லை இல்லை நான் அதுக்கு வந்து கல்வி கற்றுக் கொடுக்க போறேன் அப்படின்னு தூக்கிட்டு போயிடுச்சுங்க. எங்கே போச்சு என்ன அப்படின்றது வந்து யாருக்குமே தெரியல. ஆனா எங்கேயோ ஒரு பரணையில யாருக்குமே எட்டாத ஒரு இடத்துல ஒரு ஏணியை வச்சு அங்க கொண்டு போயிட்டு வச்சுட்டுதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் மற்ற விலங்குகள்லாம் அந்த நாய்க்குட்டிகள் என்ன ஆச்சு அப்படின்றதையே மறந்து போயிடுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த பால் எங்க போச்சு? தினைக்கும் அந்த மாடுகள் கிட்ட போயிட்டு பால் கறக்குறாங்க, ஆனா அது எங்க போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு இந்த விலங்குகளுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியம் இருந்தது. விரைவிலேயே அது தெரிஞ்சிடுச்சு. இந்த பன்றிகளுடைய தீவனம் இருக்குல்ல, அதை வந்து பாலை ஊற்றி மிக்ஸ் பண்றாங்க. அதே மாதிரி அந்த ஆப்பிள்லாம் வந்து பழுக்கும், அதுல சிலது வந்து அப்படியே கீழே விழுந்துரும். இந்த ஆப்பிள்களும் எங்க போறது அப்படின்னு தெரியாம இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் ஒரு நாள் ஒரு உத்தரவு வருகின்றது. இந்த பாருங்க, இந்த கீழே விழுற ஆப்பிள் எல்லாம் வந்து யாரும் எதுவும் பண்ணக்கூடாது, அதை அப்படியே ஒன்னா சேர்த்து எடுத்துட்டு வந்து அந்த தளவாடங்கள்லாம் வச்சிருக்க ரூம்ல பன்றிகள் இருக்கு இல்லையா, அங்க கொண்டு வந்து எல்லாத்தையும் பத்திரமா வச்சிடணும் அப்படின்னு. இந்த மற்ற விலங்குகள் வந்து இப்படி கொஞ்சம் என்ன அது இது இந்த மாதிரி ஆப்பிள் எல்லாம் உங்க ரூமுக்கு கொண்டு போய் சொல்றாங்களே அப்படின்லாம் முணுமுணுப்பு வந்தது. பட்டு அதுக்கு ஒன்றும் பெரிய பிரயோஜனம் இல்லை. அதனால அது அத்துடன் அடங்கி விட்டது. இந்த விஷயத்துல மட்டும் நெப்போலியன் ஸ்னோபால் அந்த ரெண்டு பன்றிகளுக்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. சரி, யாராவது ஏதாவது கேட்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கியூலர்னு மூணாவது ஒரு பன்றி சொன்னேன், அது வந்து கருப்பை கூட வெள்ளையா மாத்திரக்கூடிய அளவுக்கு பேச்சு திறமை அப்படின்னு. அது என்ன பண்ணும், போயிட்டு விளக்கம் கொடுக்கும். இந்த விளக்கம் என்னன்னா, காம்ரேட்ஸ், நாங்கெல்லாம் இதை வந்து ஏதோ சுயநலத்துக்காக பண்றோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை இது வந்து எங்களுக்கு மட்டுமே இருக்கின்ற உரிமை அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் யாரும் நினைக்காதீங்க. சொல்லப்போனா பன்றிகளாகிய நாங்க இந்த பால், ஆப்பிள் இதையெல்லாம் வெறுக்கிறோம். எனக்கே இதெல்லாம் பிடிக்காது. ஆனா எதுக்காக இந்த பால் ஆப்பிளை நாங்க சாப்பிட்றோம் அப்படின்னா, எங்களுடைய ஹெல்த்தை பாதுகாக்கிறதுக்காக. இந்த பால்லையும் ஆப்பிள்லையும் காம்ரேட்ஸ், இது அறிவியல் நிரூபிச்சிருக்க ஒரு விஷயம். இந்த பால்லையும் ஆப்பிள்லையும் சில சத்துக்கள்லாம் இருக்குது. அது வந்து பன்றிகளுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நாங்க பன்றிகள் மூளையில வேலை செய்யறோம். இந்த ஒட்டுமொத்த பண்ணையை மேனேஜ் பண்றது, உங்களை எல்லாம் ஆர்கனைஸ் பண்றது, உங்களுடைய நலனை காப்பாற்றுவது, இதெல்லாம் எங்களுடைய பொறுப்பு. அல்லும் பகலும் உங்களுடைய நலத்துக்காகவே நாங்க உழைச்சிட்டு இருக்கோம். உங்களுக்காக தான் நாங்க இந்த பாலையும் ஆப்பிளையும் எங்களுக்கு பிடிக்காட்டாலும் கொமட்டிட்டு வந்தாலும் நாங்க சாப்பிட்றோம். நாங்க இந்த பன்றிகள் எங்களுடைய இந்த பொறுப்பிலிருந்து தவறிவிட்டோம், எங்களுடைய கடமையை சரியா செய்ய முடியல அப்படின்னா என்ன ஆகும் தெரியுமா? ஜோன்ஸ் உள்ளார வந்துருவாரு. எப்படி ஜோன்ஸ் மறுபடியும் உள்ளார வந்துருவாரு? நிச்சயமா வருவார் காம்ரேட்ஸ். உங்களை யாருக்காவது ஜோன்ஸ் இங்க மறுபடியும் வரணும் அப்படின்ற ஆசை இருக்கா?
இப்போ இந்த விலங்குகளுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் பயம், எங்க ஜோன்ஸ் திரும்பி வந்துருவாரோ அப்படின்னு. அதனால நாங்கள் ஆப்பிள் சாப்பிட்றது, பால் சாப்பிட்றது இதெல்லாம் வந்து ஜோன்ஸ் வராமல் இருப்பதற்காக அப்படின்னு சொன்ன உடனே சரி சரி அப்படின்னு எல்லா விலங்குகளும் தலையாட்டி விட்டன. முக்கியமா இந்த பன்றிகள் அவர்களுடைய உடல் நலம், ஆரோக்கியம் அது பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா விலங்குகளுக்கும் தெள்ள தெளிவாக புரிந்து விட்டது. ஸோ இனிமே எந்த ஆர்கியூமெண்ட்டும் கிடையாது. அந்த பால், அதுக்கப்புறம் அந்த ஆப்பிள், இதெல்லாம் வந்து பன்றிகளுக்கு மட்டும் அப்படின்னு ஒரு மனதாக எல்லா விலங்குகளும் ஏற்றுக்கொண்டு விட்டன. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். வணக்கம்.